சொம்பு தூக்கி அடித்த மணிமேகலை, அது மக்கள் ஆதரவு. யோகிபாபு மீது பாவனாவுக்கு என்ன வன்மம்? நடிகர் ரவிமோகன் சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் துவக்க விழாவை சென்னையில் நடத்தியிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் பாவனா மற்றும் நடிகர் யோகிபாபு இருவருக்கும் வார்த்தை போர்கள் வெடித்ததாக கூறப்பட்டது. அதாவது யோகிபாபுவை பாவனா கிண்டலடித்து மட்டம் தட்டியது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியதாக சோசியல் மீடியாவில் சலசலப்புகள் எழுந்தன. இதுகுறித்து தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தன்னுடைய கருத்தை பேட்டி ஒன்றில் சொல்லியுள்ளார். பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பாவனா மற்றும் யோகி பாபு இருவருக்குள்ளும் நல்ல நட்பு இருக்கலாம், நல்ல உறவு முறை இருக்கலாம், ஒருவருக்கொருவர் வாடா போடா வாடி போடி என்று கூட கூப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதையெல்லாம் பிரைவேட் கெட் டுகெதரில் கூப்பிட்டுக் கொள்ள வேண்டாம். பொதுவெளியில், அதுவும் தொழில் செய்யும் இடத்தில் காம்பேயரிங் செய்வதற்காக 8 லட்சம் வாங்கிக் கொண்டு வருகிறார் பாவனா. இப்படி பணம் வாங்கிக் கொண்டு ஷோ நடத்த துவங்கும் போதே அது அவரது ப்ரொஃபஷனல் ஆகிவிடுகின்றது. அதாவது தொழில் முறையான வேலையை மட்டுமே சரியாக செய்ய வேண்டும். ஒரு நெறியாளராக மட்டுமே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வேண்டும். கலாய்த்து காம்பேரிங் செய்வதாக இருந்தாலும் கூட அது ஒரு எல்லை கோட்டிற்குள் தான் இருக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை விஜே பாவனா யோகி பாபுவிடம் பொதுவெளியில் அப்படி பேசியது தவறானது. அந்த வகையில் யோகி பாபு தான் பாதிக்கப்பட்டவர். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் யோகி பாபு. ஆனால் 20 வருடங்களுக்கு முன்பே பாவனா பிரபலமாகிவிட்டார். அதனால்தான் 4 கோடி ரூபாய்க்கு நடத்தப்பட்ட ஜெயம் ரவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க அழைக்கப்பட்டுள்ளார். அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து பாவனா நெறியோடு நடந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்காக விழாவிற்கு வந்தவர்களை எல்லாம் வாடா போடா என்று அழைப்பதா? சிவகார்த்திகேயன், யோகி பாபு, சந்தானம் இவர்களெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் ஓரிரு சீனுக்காக விஜய் டிவியில் கஷ்டப்பட்டவர்கள். அந்த நேரத்தில் விஜே பாவனா மிகப்பெரிய அளவில் பாப்புலராக இருந்தார். இப்போது சிவகார்த்திகேயன், யோகி பாபு, சந்தானம் இவர்கள் அனைவருமே வேற லெவலில் வளர்ந்து விட்டார்கள். இவர்களை சமூகம் பார்க்கும் பார்வையே வேறாக உள்ளது. இந்த மரியாதையை இவர்களுக்கு பொதுவெளியிலும் தர வேண்டியிருக்கின்றது. பிறருக்கு மரியாதை தந்து சபை நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பழைய வன்மத்தை யோகி பாபுவிடம் காட்டுவது என்ன பிரயோஜனம்? விழாவில் நடந்த விஷயத்தை பாவனாவும் யோகி பாபுவும் கடந்து சென்றாலும் கூட பொதுமக்கள் விடுவதாக இல்லை. சோசியல் மீடியாவில் இதை வைத்து விவாதத்தை கிளப்பி வருகின்றார்கள்.